எங்களுடைய உறவினர்களில் ஒருத்தர், ஒரு ஊர் வந்து புதுக்கோட்டை பக்கத்தில் இருக்க நச்சாந்துப்பட்டி. அவருடைய பேர் எனக்கு இதுவரையும் கூட தெரியாது. கண்ணாடி பெரியத்தா அப்படின்னு தான் சொல்லுவோம். பெரியப்பா, அதாவது கண்ணாடி போட்டிருக்கக்கூடியவர் அப்படிங்கிற அடையாளம். அந்த காலத்தில் கண்ணாடி போட்டவங்க ரொம்ப ரொம்ப குறைவு. அவரை சொல்கிறது நாங்கள் கூப்பிட்றது வந்து கண்ணாடி பெரியத்தா அப்படின்னு தான் சொல்லுவோம். நச்சாந்துப்பட்டி ரொக்கே அம்மா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கணவர். அந்த பெரியம்மா பேரை கூட ரொக்கம்மா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது என்னடா ரொக்கம்மா அப்படின்னு சொல்லி எனக்கு அப்போ அந்த பேருடைய விளக்கம் தெரியாது. பிறகு தான் தெரிஞ்சது ரொக்கையா அப்படிங்கிறதுடைய சுருக்கம் ரொக்கையம்மா, அதுதான் ரொக்கம்மா ஆகிப்போச்சு. ஸோ அவருடைய கணவர் பேர் தான் அந்த கண்ணாடி பெரியத்தா. அவர் இறந்துட்டார். ஸோ அவரை மாதிரியே சமீபத்தில் இறந்து போன ஒரு நீதிபதி பேர் வந்து Frank Caprio அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து the nicest judge in the world அப்படின்னு சொல்லி, அதாவது உலகத்தின் மிகச்சிறந்த ஜட்ஜு நீதிபதி என்று பெயர் பெற்ற Frank Caprio அவர்கள். எனக்கு இவர் பார்க்கும்போதெல்லாம் எங்கள் கண்ணாடி பெரியத்தா நினைவு தான் வரும். ஸோ அவர் இப்போ இந்த Frank Caprio சமீபத்தில் இறந்து போயிட்டார். அவருடைய தீர்ப்புகள்லாம் ரொம்ப பிரபலமானது. மிக மிக மனிதாபிமானத்தோடு அணுகக்கூடியவர். ஒரு நீதிபதினா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணமாக இருந்தவர் அந்த Frank Caprio. நியாயமான விஷயமா இருந்தால் அவர் வந்து மன்னிச்சு விட்டுருவார், அல்லது குறைந்த தண்டனை கொடுப்பார். அதாவது தண்டனைகள் வந்து மனிதர்களுக்கு படிப்பினை ஊட்டக்கூடியதாக இருக்கணுமே தவிர அவரை கஷ்டப்படுத்தக்கூடியதாக, நிர்பந்தப்படுத்தக்கூடியதாக, சிரமத்திற்கு ஆளாகக்கூடியதாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல அவர் மிகச்சிறந்த ஒரு கவனம் செலுத்தக்கூடியவராக இருந்தார். ஒரு முறை ஒரு தாயும் அதனுடைய சின்ன வயசு குழந்தையும் இதுக்கு வந்திருக்காங்க. அவரை விசாரிக்கும் போது அந்த தாய் செய்தது தவறு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த குழந்தை வந்து என்ன சொல்லிடுது, ஒரு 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 தொகையை சொல்லுது. அதை கேட்டுட்டு இவருக்கே சிரிப்பு வந்துடுது. அப்புறம் அவரை மன்னிச்சு விட்டார். இது ஒரு பெரியவர் ரொம்ப வேகமாக கார் ஓட்டிக்கிட்டு போனாருன்னு சொல்லி அவர் மேலே கம்ப்ளைண்ட்டு. அது என்னன்னு அவர் விசாரிக்கும்போது, என்னுடைய மகன் வந்து விபத்தில் சிக்கியிருந்தான், அவசர வேலையாக நான் அதுக்காக உயிரை காப்பாற்றுற வேகத்தில் போனேன், அதில் நான் கவனிக்கலை அப்படின்னு சொல்லுவார். சொன்ன உடனே இவரே ரொம்ப வயசானவராக இருப்பார், அவருடைய மகனும் வயசானவராக தான் இருந்தாருன்னு சொல்லிட்டு அவரை மன்னிச்சு விடுவார். இது போல் நிறைய விஷயங்களில் தீர்ப்புகள் சொல்லும்போது மிக மிக நீதியோடவும் நியாயத்தோடவும் நடந்து கொண்ட அந்த Frank Caprio அவர்களை உலகம் என்னாலும் நினைவு கூறும்.